இன்றைக்கி வந்து ஒரு பத்து நிமிஷம் மழை விழுந்தது. மழை பெஞ்சோடனே வந்து ரொம்ப எப்படின்னா வந்து சூடான மாதிரி ஆகிப்போச்சு தரையெல்லாம். அந்தளவுக்கு வந்து தரை நனையலை, இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப வேர்க்க அதிகமாக வேர்க்க ஆரம்பிக்குது. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க, ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் நைட்டு ஒரு பத்து மணிக்கு வந்து குற்றாலம் கிளம்புறோம். இங்கேருந்து மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது பேர் வந்து ஐம்பதா ஐம்பத்தஞ்சு பேர் வந்து வராங்க. நாளைக்கு நைட்டு பத்து மணிக்கு இங்கேருந்து கிளம்புறோம் மதுரையிலேருந்து. கிளம்பி நேராக பாபநாசம். பாபநாசத்தில் காலையில் இறங்கிட்டு அங்கே வந்து எல்லாமே நம்ம டூர் வரவங்க அனைவருமே வந்து நல்லா வந்து பாபநாசத்தில் வந்து குளிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்து அங்கே டிஃபன் முடிச்சிடுறது. டிஃபன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், கேசரி, சாம்பார், சட்னி. இதை முடிச்சுட்டு அப்படியே நேராக குற்றாலம். குற்றாலத்தில் வந்து அப்படியே வந்து நம்ம கூட வரவங்க எல்லாத்தையும் நல்லா குளிக்க விட்டுட்டு அப்படியே குளித்ததோடு வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், பசி அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி காளான் பிரியாணி, ரைத்தா, தயிர் வெங்காயம், அப்படியே சிக்கன் கிரேவி. எப்படின்னா வந்து நம்ம மதுரை ஸ்டைலில் எப்படி வைப்போமோ சிக்கன் கிரேவி நல்லா வந்து அந்த மாதிரி சிக்கன் கிரேவி, அப்படியே வந்து ஒயிட் ரைஸு, ரசம், மோர், அப்படியே முடிச்சுட்டு நைட்டு ஈவினிங் வந்து டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே வந்து இந்த டூர் வந்து பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா டூ டேஸ் வந்து பிளான் பண்ணது. ஆனால் வந்து எல்லோரும் வந்து சண்டே வந்து ஒர்க்குக்கு இது வேலை இருக்குன்றக்காண்டி எல்லாருமே இன்ஃபார்ம் பண்ணனால அப்படியே அதை நான் வந்து கிளம்பியாச்சு. ஒரே நாள் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ரொம்ப நேரம் யாரோ வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க.